ஹாய், வணக்கம். நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து சூப்பர் சிங்கர் டென்னில் வந்து இடம் பிடித்தவர் தான் நான் Sara Shruti. சாரா ஸ்ருதியை பற்றி உங்களுக்கு சொல்வதானால், அவர் வந்து சின்ன வயசுலேருந்து அவருக்கு பாடுறதில் நிறைய ஆர்வம் இருக்கிறது. அந்த வகையில் அவர் ஆரம்பத்தில் பாடசாலைகளில் நடந்த இசை நிகழ்ச்சிகளில் பாடி பல விருதுகள் கூட பெற்றிருக்கிறார். இவர் வந்து இவருக்கு ஒரு தங்கை இருக்கிறது. இவர்கள் மிகவும் ஒரு வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் வாடகை வீடுகள் இருப்பதனால் அடிக்கடி இவர்கள் ஒரு ஒரு அவருக்கு ஃப்ரெண்ட் கூட இல்லை. என்னென்னு சொன்னால், ஒரு பாடசாலையில் அதிக காலம் படித்தால் தான் ஃப்ரெண்ட்ஸில் இருப்பார்கள். இவர்கள் அடிக்கடி வீடை மாற மாற்றுவதால் வேறு வேறு பாடசாலைக்கு செல்வதனால் இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மேடையில் மிகவும் அதை ஒரு ரொம்ப ஒரு சோகமாக சொல்லியிருப்பார். அது மட்டுமில்லை, இவர் வந்து இவர் வந்து இவர் வந்து இவரை பொறுத்தளவில் இவர் வந்து இவருடைய தாய்க்கு இவர் தாயாக இருந்ததாக பல சந்தர்ப்பத்தில் அவரை பொறுத்தளவில் இவர் நிறைய நேரங்களில் இவர் மிகுந்த ஆறுதலாக ஒரு ஒரு நல்ல ஒரு பொறுப்பான பிள்ளையாக இருந்ததாக அவருடைய அம்மா சொல்லியிருப்பார். அது மட்டுமில்லை, இவர் வந்து கூடவே இவருடைய தந்தை இசை நிகழ்ச்சிக்கு செல்வதால் இவர் அவருடைய இணைந்து ஃபீமேல் வாய்ஸ், அதாவது பெண் குரலுக்காக இவர் பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதை நிரூபிக்கும் விதத்தில் இங்கே சூப்பர் சிங்கரில் கூட இந்த மா உந்தன் சொந்தமான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும் அந்த பாடலை பாடியிருந்தார்கள். மிக அற்புதமாக இருந்தது. அது மட்டுமில்லை, இவர்கள் மிகவும் இந்த குடும்பமே இசையில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள் அப்படி என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால், அவ்வளோத்துக்கு பாடல்களை மிக அரு அற்புதமாக பாடியவர். இவர் இந்த நிகழ்ச்சியில் பாடின பாட்டுகள் பார்த்துக்கிட்டா, என்னுள்ளே என்னுள்ளே பணமென்னல் அப்படின்னு அந்த பாடல். மற்றது பார்த்தீங்கன்னா, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். ராகங்கள் மாறலாம். என்ன சொன்னால், திடீர்னு இந்த பாட்டுகளை எடுத்து பாடிக்க அதை சரியாக பாட முடியல. மற்றது பூ பூக்கும் மாதம் தை மாதம் அந்த பாட்டு. மற்றது மயில் போல பொண்ணு ஒன்று குயில் போல பேச்சு என்று சொல்லி அந்த பாட்டு. மற்றது தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசில அந்த பாடல். அற்புதமான பாடல்கள் அவர் எடுத்த பாட்டு. மற்றது கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா நீதானே வா நிலா என்னோடு வானிலா, அந்த பாடல். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் வந்து விஜயகாந்த் அவர்களின் ஒரு சுற்று நடந்தது, அவர்களை அவருடைய ஞாபகமாக ஒரு சுற்று நடந்தது. அதில் வந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் இவர் வந்து ஒரு பாடல் பாடியிருந்தார். அது அந்த பாடலே இவருக்கு அந்த விஜயகாந்த் அந்த சுற்று பார்த்தீர்கள்னா யார் சிறந்த பாடகரோ அவருக்கு தான் அந்த விஜயகாந்த் ட்ரோபி கொடுக்கிறதா இருந்தவர்கள். அந்த அடிப்படையில் அந்த ரோபியை எடுத்தது ட்ரோபியை எடுத்தது இவர் தான். அதற்காக அவர் பாடிய பாட்டை பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம், அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் இன்னும் என்னும், என்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில். அந்த பாடல் என்ன பாடல்னு தெரியும் உங்களுக்கு? சிந்திய வெண்மணி செப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா, சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொந்தூவும் கோலம் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடியிருப்பார். மிக இந்த பாராட்டு. அது மட்டுமில்லை, இன்னும் பல பாடல்களை பாடியிருக்கார். இவரை பற்றி சொல்வதனால் குறிப்பாக அந்த பாடல் எனக்கு ஞாபகம் வருவதில்லை. ஐயப்பன் அந்த ரவுண்டில் கூட ஒரு அழகான பாடல், பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். அது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து ஒரு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இவர் வந்து இந்த உங்களுக்கு தெரியும் நிகழ்ச்சியில் ilaiyaraja அவர்களின் காலத்தால் அழியாத காதல் காவியங்கள் அந்த மாதிரி ஒரு சுற்று தான் இந்த வாரம் நடந்தது. அதில் வந்து அவர் பா சரஸ்வதி எடுத்துக்கொண்ட பாடல், தாலாட்டும் பூங்காற்று நானல்லவா நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா அப்படின்னு சொல்லி அழகான பாடல் ஒன்றை பாடிவார். எனக்கு கொஞ்சம் அந்த சரியாக பாட முடியலை, அவர் மாதிரி பாடுவதற்கு நான் ஒரு பாடகர் கிடையாது. அந்த பாட்டு முடிந்த கையோடு அவருக்கு கோல்டன் சவர் கிடைக்கும், இல்லை அனைவருடைய பாராட்டு கிடைத்திருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ilaiyaraja வோடு சேர்ந்து பயணித்தவர்கள், அதாவது இசை துறையில் பயணித்தவர்கள் பலர் வந்திருந்தார்கள். அவர்கள் வந்திருந்த வேளையில் கூடவே கண்ணன் வீரமணி அவர்களும் வந்திருப்பார். அவர் சொல்லுவார், மேடைக்கு வந்து Sara Sara ஸ்ருதியை, அதாவது இந்த நிகழ்ச்சி முடிச்சிட்டு நீங்கள் என்னுடைய ஸ்டூடியோக்கு வாருங்க, உங்களுக்காக மூன்று பாடல்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில் இவருக்கு இதை விட வேறு என்ன கிடைக்கும்? சூப்பர் சிங்கரில் அவருக்கு ஃபைனலில் அவர் வெற்றி பெறாரோ இல்லையோ, இவர் வாழ்க்கையில் வென்றுட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். நானும் அவரை வாழ்த்தி கொண்டு இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவர் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.